மார்ச் கடைசியிலேருந்து மே மாதம் வரைக்குமே வந்து எப்பயுமே தமிழ் சீரியல்களுக்கு ஒரு பெரிய ஒரு கஷ்டமான ஒரு காலம் தான். ஏன் அப்படின்னா வந்து ஒரு கொஞ்சம் நாட்களாகவே ஒரு 17 வருஷமாக எப்போ ஐபிஎல் ஒரு விஷயம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிச்சோ எல்லாரும் அந்த பக்கம் போயிடுவாங்க அப்படிங்கிறதுனால. அதுவும் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா சாயங்காலத்துலேருந்து நைட், அதுவும் ப்ரைம் டைம் சீரியல் டைமில் தான் வந்து ஐபிஎல்லும் வேறு ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ இதனால் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க, Siragadikka Aasai ஆல்ரெடி நம்பர் 1ல் இருக்கிற ஒரு கெத்தில் தான் வந்து பல நேரங்களில் ஃபில்லர் எபிசோட்ஸ்லாம் நிறைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்போ ஆனால் இந்த பக்கம் மற்ற சீரியல் போட்டியோடு சேர்ந்து ஐபிஎல்லையும் சமாளிச்சாகணும். அதனால் இந்த வாரத்தில் வந்து ஐபிஎல் ஆரம்பிக்கும் பொழுது இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா 2-3 ப்ரோமோலாம் போட்டு முதல்ல வந்து மனோஜுக்கும் முத்துவுக்கும் இருந்த சண்டை, முத்து வந்து ஜெயிலுக்கு ஏன் போனார் அப்படிங்கிற ஒரு கொக்கி. ஸோ அவர் ஜெயிலுக்கு போனார், அவர் ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி பேச போகிறது ஒரு பக்கம். அதுவும் மனோஜ் செஞ்ச தப்புக்கு இவர் ஜெயிலுக்கு போயிருக்கார். ஆனால் அதை தைரியமாக மனோஜ் வேறு பேசுகிறாரு. என்ன விஷயம், எதனால விஜயா வெறுப்பாக இருக்காங்கங்கிறது ஒன்று. இன்னொன்று, இப்போ புது ப்ரோமோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கதிர்னு ஒருத்தரை ஏற்கனவே துரத்தி பிடிக்க போய் தான் கண்ணை இழந்து வந்து நின்னார் மனோஜ். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஹோட்டலில் அவர் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கார். அவர் ஏதோ வேறு ஊரில் இருக்கார், வேறு நாட்டில் இருக்காருனாங்க. அவர் சென்னையில் தான் ஜாலியாக சுற்றிக்கிட்டு இருக்கார். அவரை வந்து துரத்திக்கிட்டே போய் ரோகிணி வந்து அவரை போய் சட்டக்காலரை பிடிச்சி அடிக்கலான்னு பார்த்தா அவர் தள்ளி விட்டு ஓட ஆரம்பிச்சிட்டாரு. நடு ரோட்டில் பாவமாக மனோஜ் ஓடின மாதிரி ஓடிக்கிட்டு இருக்காங்க ரோகிணி. அங்கேயும் ஒன்றும் நடக்கலை. ஆனால் இதுக்கு பிறகு தான் பெரிய ஆப்பா கரெக்டாக வந்து அடுத்து வருவது அடுத்து வருவதுன்னு சனிக்கிழமை வரைக்கும் இழுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பரசுமாமாவுடைய கல்யாணத்தை அங்கே ப்ரௌன் மணி சுற்றிக்கிட்டு இருக்க ஒரே கல்யாணத்தில் இருந்துட்டு கூட அந்த கல்யாணத்தோட மேக்கப் ஆர்டிஸ்ட் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணி. அந்த கல்யாணத்துக்கு வந்து டாக்ஸியெல்லாம் கூப்பிட்டு வர்றது முத்து. அதே மாதிரி சமையல் பார்த்துக்கிறதுல ரவி வேறு ஏதோ ஹெல்ப் பண்ணுறேன்னு இருக்காரு. இது இல்லாமல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்ருதியும் வேறு வந்து அவங்க தனி அவங்க சம்மந்தப்பட்டு ஏதோ வேலை செய்கிறாங்க அப்படின்னாங்க. ப்ளஸ் மீனா வந்து பார்த்தீங்கன்னா பூ டெக்கரேஷன் பண்ணுறாங்க. இவங்க யார் கண்ணிலையும் சிக்காத ப்ரௌன் மணி கடைசியாக முத்து கையில் சிக்கி முத்து வந்து ஃபேமிலிலாம் கூப்பிட்டு வந்து காமிக்கும் பொழுது அவர் ட்வின் பிரதர்னு சொல்ல போகிறாரா, பொய் சொல்ல போகிறாரா, உண்மையை சொல்ல போகிறாரா, ரோகிணி சிக்க போகிறாங்களா, என்ன செஞ்சு இந்த பெரிய கண்டத்துலேருந்து ரோகிணி தப்பிக்க போகிறாங்கன்னா ரோகிணி தப்பிச்சிருவாங்கன்னு மட்டும் நமக்கெல்லாம் தெரியுது. என்ன நினைக்கிறீங்க நீங்கிறத சொல்லுங்கள்.